ஓம் நாடளிப்பவனே போற்றி. ஓம் நாற்கரனே போற்றி. ஓம் நீண்ட தசா காலனே போற்றி. ஓம் நுண்கலை தேவனே போற்றி. ஓம் நெடியவனே போற்றி. ஓம் பரணிநாதனே போற்றி. ஓம் பல்பிறவி எடுத்தவனே போற்றி. ஓம் பத்துபரித்தேரனே போற்றி. ஓம் பஞ்சகோணப்பீடனே போற்றி. ஓம் பிரகாசிப்பவனே போற்றி. ஓம் பிருகு குமாரனே போற்றி. ஓம் பின்னும் சுழல்வோனே போற்றி. ஓம் பிள்ளை நான்குடையவனே போற்றி. ஓம் புதன்மித்ரனே போற்றி. ஓம் புகழளிப்பவனே போற்றி. ஓம் புதனருகிலிருப்பவனே போற்றி. ஓம் பூமி என்ன கோளே போற்றி. ஓம் பூரத்ததிபதியே போற்றி. ஓம் பூராடநாதனே போற்றி. ஓம் பெண்பால் கிரகமே போற்றி. ஓம் பேராற்றலானே போற்றி. ஓம் மழைக்கோளே போற்றி. ஓம் மலடு நீக்கியே போற்றி. ஓம் மரவுரி ஆடையனே போற்றி. ஓம் மாமேதையே போற்றி. ஓம் மாண்டு மீண்டவனே போற்றி. ஓம் மாய்ந்தவரை மீட்பவனே போற்றி. ஓம் மாவலியின் குருவே போற்றி. ஓம் மாலோடு இணைந்து அருள்பவனே போற்றி. ஓம் மீனத்தில் உச்சனே போற்றி. ஓம் மிருத்யு நாசகனே போற்றி. ஓம் மோகனனே போற்றி. ஓம் மொச்சை பிரியனே போற்றி. ஓம் யயாதி மாமனே போற்றி. ஓம் யம பயம் அழிப்பவனே போற்றி. ஓம் ரவிப்பபகிவனே போற்றி. ஓம் ரிஷபராசி அதிபதியே போற்றி. ஓம் வெண்டானவனே போற்றி. ஓம் ரத ஹஸ்தனே போற்றி. ஓம் வெள்ளி அதிதேவதையனே போற்றி. ஓம் வாமனரை உணர்ந்தவனே போற்றி. ஓம் வெடிவெள்ளியே போற்றி. ஓம் விபுதை பிரியனே போற்றி. ஓம் வெண்ணிறனே போற்றி. ஓம் வெள்ளி உலோகனே போற்றி. ஓம் வெண்குடையனே போற்றி. ஓம் வெள்ளாடையனே போற்றி. ஓம் வெண்கொடியனே போற்றி. ஓம் வெள்ளித்தேரனே போற்றி. ஓம் வெண்டாமரை பிரியனே போற்றி. ஓம் வைரம் விரும்பியே போற்றி. ஓம் ஹ்ரீம் பீஜமந்திரனே போற்றி. ஓம் வெள்ளி நாயகனே போற்றி போற்றி.